இந்த வீடியோவில் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணி மணி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேருக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்றது நம்ம லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக கூட மாறலாம். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மிக சிறந்த சக்தி இருக்குது. அது என்ன சக்தி அப்படின்னு பார்த்தோம்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் அல்லது ஈர்ப்பு விதி. ஃபஸ்ட்டு நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த வார்த்தையை நம்ம நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. ஆமாங்க, இதுதான் ஈர்ப்பு விதியோட சிம்பிள் கான்செப்ட். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சக்தி வாய்ந்த மேக்னெட் வந்து நம்ம தான். ஸோ நம்மளோட எனர்ஜி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம லைஃபும் மாறும். நீங்கள் எதை பற்றி அதிகமாக சிந்திக்கிறீங்களோ அதுவாகவே நம்ம லைஃப் மாறுது. நம்மளுடைய எண்ணங்கள் வந்து காந்த சக்தி மிக்கவை. ஸோ அது என்னாகும் அப்படின்னா பிரபஞ்சத்தோட ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இருக்கும். ஸோ நம்ம நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்த்தோம் அப்படின்னா அந்த மேக்னெட் நம்மளுக்கு நெகட்டிவாக தான் கொடுக்கும். இதே நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருந்தீங்க, உங்கள் வாழ்க்கை பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க, பேசுனீங்க அப்படின்னா அந்த யூனிவர்ஸும் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும்தான் அனுப்பும். ஈர்ப்பு விதி அப்படின்றது ஒரு இயற்கை விதி. அதுக்கு வந்து நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்கலாம் தெரியாது. நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குறீங்க, அது வந்து பாசிட்டிவான விஷயங்களை உங்களுக்கு அனுப்புது. ஸோ நெகட்டிவான எனர்ஜியை கொடுத்தா நெகட்டிவான விஷயங்கள் தான் நம்ம லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய இந்த நிகழ்கால எண்ணம் தான் நம்ம வருங்காலத்தை வந்து உருவாக்கும். நம்ம எதை பற்றி அதிகமாக நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையாகவே மாறப்போகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிருக்கணும். இப்போ எனக்கு வேலை பிடிக்கல, என்னோடய ஒய்ஃப் பிடிக்கல, என்னோடய ஹஸ்பண்ட் பிடிக்கல, என்னோடய ஃபேமிலி பிடிக்கல, இல்லை எனக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, என்னால் என் லைஃப்பை சமாளிக்க முடியலை, என்னோடய லவ் லைஃப்பில் பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, என்கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க நினைக்க நம்ம லைஃப்பில் நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம யூனிவர்ஸுக்கு அனுப்புகிறோம். ஸோ இதுதான் நம்ம ஃப்யூச்சராக வந்து மாறும். இப்போ இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம லைஃப்பை எப்படி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றுறது, மணி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முக்கியமான ஒரு குவாலிட்டி வந்து நம்ம வளர்த்துக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நன்றி உணர்வு அல்லது கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்லலாம். இந்த நன்றி உணர்வு யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து அபரிவிதமான செல்வங்களையும் வளங்களையும் வந்து வழங்கும். ஸோ நம்ம ரொம்ப நன்றி உணர்வாக இருக்க இருக்க நம்மளுக்கு வேணும் அப்படின்றத நம்ம சீக்கிரம் அடையலாம். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னும் போது உங்கள் கொலீக்ஸ் எல்லாம் ஆதரவாக இருக்காங்க, எனக்கு வந்து சேலரி கிடைக்கிது, இதில் நான் என்னோடய நீட்ஸ் எல்லாமே ஃபில்ஃபில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நன்றி உணர்வாக இருக்கலாம். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட உங்கள் ஒய்ஃப், குழந்தைங்க எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, அவங்க எல்லாம் சந்தோஷத்தை தர்றாங்க அப்படின்னு நன்றி உணர்வாக இருக்கலாம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் நிறைய கஸ்டமர்ஸை சந்திக்கிறீங்க, அது மூலமாக உங்களுக்கு பொருள், பணம் எல்லாமே கிடைக்கிது. இது எல்லாத்துக்குமே நீங்கள் நன்றி சொல்லலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கு நன்றி சொல்லும்போது தான் லைஃப் ஒரு அபரிவிதமான உங்களுக்கு பெரிய செல்வத்தை வந்து தர ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன விஷயமே, இதுக்கு நன்றி சொல்லணுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு டவுட்டாக இருக்கும், எது எதுக்கெல்லாம் நன்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிம்பிள் டாப்பிக்காக உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்கள் ஹெல்த் அண்ட் பாடிக்கு சொல்லலாம், ஒர்க் அண்ட் சக்ஸஸ்க்காக சொல்லலாம், மணிக்காக சொல்லலாம், relationships, passion, happiness, love life, nature, plant, earth, water and the sun, material goods and service, any subject of your choosing. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்கள் நன்றி சொல்லலாம். ஸோ நீங்கள் நன்றி எழுதுறது எப்படின்னு பார்க்கும்போது, ஒரு நோட்டில் மார்னிங் ஒரு 10 டைம்ஸ் வந்து நீங்கள் எந்த விஷயம் உங்களுக்கு கிடச்சிருக்கோ அதுக்கு நன்றி சொல்லுங்கள். இதை பற்றி டீட்டெயில்டாக வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கிராட்டிடியூட் எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெளிவாக மென்ஷன் ஆயிருக்கும். இப்போ நம்ம வீடியோட மெயின் டாபிக் மணியை பற்றி பார்க்கலாம். நம்ம நிறைய பேர் வந்து மணியை ரொம்ப அதிகமாக நம்ம ஆசைப்பட்டிருப்போம். பட் அது லைஃப்பில் வராமல் இருந்திருக்கலாம், அல்லது போதுமான அளவு கிடைக்காம இருந்திருக்கலாம். ஸோ இந்த மணி ஃப்ளோ நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்கும் போதுமான அளவு கிடைக்காம இருக்கிறதுக்கும் என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தான் அதோட மெயின் ரீசனாக இருப்போம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், உங்ககிட்ட ஒரு 25,000 நீங்கள் சேலரி வாங்குறீங்க, ஆனால் உங்களுடைய தேவைகள் வந்து 50,000 இருக்குது அப்படின்னும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஒரு 25,000 நீங்கள் வாங்குறீங்க, வாங்கினதுமே ரெண்ட்டு பே பண்ணுறீங்க, அண்ட் உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணுறீங்க, கிராசரிஸ் வாங்குறீங்க. இதெல்லாம் வாங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஐயையோ இந்த அளவுக்கு மணி போதே, இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடு தான் அந்த மணியை நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோமே தவிர ஹாப்பினஸோட இல்லை ஒரு ஃபியர் இல்லாமல் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். இதுதான் மனித இயல்பு. நம்ம சின்ன வயசுலேருந்தே இப்படி தான் வளர்க்கப்பட்டிருக்கோம். இதுதான் நம்ம பேசிக்காக யோசிச்சு வைக்கிற விஷயங்கள் மணியை நம்ம ஸ்பெண்ட் பண்ணும்போது. இந்த யூனிவர்ஸ் கிட்ட இருந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மணியை பெறுறதுக்கு இந்த மாதிரி நம்ம பணத்தை பயந்து பயந்து செலவு பண்ணால் அது கண்டிப்பாக கிடைக்காது. சேலரியிலேருந்து ஒரு ரெண்ட் பே பண்ணுறீங்களா, இந்த ரெண்ட் கொடுக்குற இந்த அமௌண்ட்டுக்கு நன்றி, இது மூலமாக நான் அந்த வீட்டில் ஹாப்பினஸ்ஸாக இருக்கேன். 2000 ரூபாய் கிராசரிஸ் வாங்குகிறோம், இந்த கிராசரிஸ்க்கு வந்து நன்றி, ஸோ அந்த பணத்துக்கு நன்றி, கிராசரிஸ் மூலமாக நான் நல்லா சாப்பிட்றேன், என் குழந்தைங்க நல்லா சாப்பிட்றாங்க. கிரெடிட் கார்டு பில் பே பண்ணுறோம், ஸோ அந்த கிரெடிட் கார்டு பில்லுக்கு வந்து நன்றி, அது மூலமாக லைஃப்பில் என்ன கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நன்றி சொல்லி பழகுங்க. இப்படி நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கும் நன்றி சொல்லும்போது யூனிவர்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான நல்ல விஷயத்த கொடுக்க ஆரம்பிக்கும். மணி இம்ப்ரூவ்மெண்ட் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னா ஒரு மேஜிக் மாதிரி கிடைக்காது. நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு பெரிய ஆர்டர் நீங்கள் எடுக்கலாம்.
இந்த மாதிரி மணி ஃப்ளோ உங்கள் லைஃப்பில் அதிகமாகிட்டே வர ஆரம்பிக்கும். பட் நீங்கள் எந்த அளவுக்கு நன்றியாக இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் வந்து அந்த ஃப்ளோ கண்டிப்பாக இருக்கும். சில பேர் நன்றி எழுதும்போது ஒரு டவுட்டாக இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிலேஷனில் எழுதுவாங்க. அப்படி எழுதும்போது இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நடக்காது. ஈர்ப்பு விதியை நம்ம முழுமையாக நம்பணும், அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளைண்டாக நம்பிட்டு நம்ம இந்த நன்றி உணர்வை பண்ணும்போது தான் நம்ம லைஃபுக்கு ஒரு அபரிவிதமான சக்தி கிடைக்கும். அண்ட் நிறையா பேருக்கு மணி ஃப்ளோவுமே கம்மியாக ஆரம்பிக்கும். அது கம்மியாக இருக்கிற ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு அலைன்மெண்ட்டில் இருக்க மாட்டோம். நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே சிதறி கிடக்கும். செல்ஃப்லெஸ்ஸாக இருப்போம் அப்படின்னு சொல்லலாம். கிடைக்கிற காசுக்கு செலவு பண்ணுறேன், இதுக்கு மேலே வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற எண்ணம் வந்து நம்ம லைஃப்பில் நிறையா பேருக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம மணி ஃப்ளோவை வந்து ஸ்டாப் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய தேவைகளை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு இடத்துல வளர்றீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான தேவைகளும் உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு பண வரவு அதிகமாக ஆகணும். பட் நம்ம நிறையா பேர் அப்படி ஆகிறதில்ல. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்மளுடைய தேவைகளை நம்ம பெருசு பண்ணுறதில்ல, அதை பெருசாக நம்ம கண்டுக்கிறதும் இல்லை. பார்த்துக்கலாம், லைஃப் பார்த்துக்கும், நம்மளுக்கு காசு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு நம்ம ஓட்டிகிட்ருப்போம். அந்த நம்பிக்கை ஈர்ப்பு விதியாக இருந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம நன்றியாக இருக்க மாட்டோம், வர்ற பணத்துக்கு எதுக்கும் நன்றி சொல்ல மாட்டோம், நம்ம ரொம்ப லெத்தாஜிக்காக இருப்போம் அப்படின்னும் போது அந்த மணி ஃப்ளோ ஒரு இடத்துல கண்டிப்பாகவே கட்டாக ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய தேவைகளை அதிகப்படுத்தணும். இப்போ தேவைகளை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கோல் வந்து வச்சுக்கலாம். அது வந்து ஒரு மெட்டீரியல் கோலாக இருக்கலாம். இப்போ நீங்கள் ஃபேமிலியோட வெக்கேஷன் போகணும்னு நினைக்கிறீங்க. வெக்கேஷன் மீன்ஸ் இப்போ பக்கத்தில் ஒரு ஏற்காடோ ஊட்டி கொடைக்கானல் அப்படி மாதிரி நினைக்காம அப்ராடில் ஏதாவது இன்டர்நேஷ்னல் ட்ரிப் அப்படின்னு நினச்சிக்கோங்க. எப்படிங்க அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாகவே அது எல்லாமே சாத்தியம். இது எப்படி நம்ம யூனிவர்ஸ்க்கு உணர்த்தும் அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பல மடங்கு சிந்திக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதை பற்றி அதிகமாக யோசிக்கிறீங்க அப்படின்னும் போது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் என்ன சொல்லும், நீ இப்போ 25,000 சம்பளத்தில் இருக்க, உன்னால் இந்த ட்ரிப்பெல்லாம் போக முடியாது, ஸோ அதுக்கு மேலே உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸை உன் லைஃப்பில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து உங்கள் லைஃப்பில் கொண்டு வரும், பண வரவை வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி தான் ஈர்ப்பு விதி செயல்படும். மணியை பற்றி நம்மளுக்கு ஒரு லேக் ஆஃப் மணி அப்படின்ற விஷயம் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய எண்ணம் எல்லாமே டிசப்பாயிண்டடாக இருக்கும், டவுட்ஃபுல்லாக இருக்கும், பயமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தூக்கி போடுங்க. மணியை பற்றி ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சுச்சுவேஷன் வந்து இதை விட பேடாக ஆரம்பிக்கும். ஸோ கிராட்டிடியூட்டை வந்து அப்ளை பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. பண்ணும்போது தான் உங்களுக்கு மணி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் லைஃப்பில்.
ஸோ நம்ம எந்த அளவுக்கு மணி மேலே வந்து ஒரு கிராட்டிடியூட்டை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையான அபண்டன்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஈவன் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நன்றி சொல்லி பழகுங்க. இந்த மணி அப்படின்ற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ட்ரிக்கியான சப்ஜெக்ட். எஸ்பெஷலி நம்மக்கிட்ட போதுமான அளவுக்கு மணி இல்லை அப்படின்னும் போது நான் சொல்கிற இந்த 2 ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மணி ஃப்ளோ வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த மணி வந்து ஒரு மேக்னெட் மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து செயல்படும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பேப்பர் பென் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் சைல்ட்ஹுட்லேருந்து எந்த அளவுக்கு அமௌண்ட் தேவைப்பட்டிருக்கு, உங்கள் லைஃப்பில் எவ்வளோ அந்த அளவுக்கு மணி கிடச்சிருக்கு அப்படின்றத எழுதிக்கோங்க. நான் சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஃபுட்டு வந்து கிடச்சிருக்கா எத்தனை வருஷமும்? நீங்கள் வாழ்கிறதுக்கு வீடு கிடச்சிருக்கா? உங்களுக்கு தேவையான எஜுகேஷன் இவ்வளோ வருஷமும் கிடச்சிருக்கா? நீங்கள் ஒரு நல்ல ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஸ்கூலில் ஸ்கூல் பேக்ஸ் இருக்கும், ஸ்கூல் புக்ஸு, லன்ச்சு, இது எல்லாமே உங்களுக்கு போதுமான அளவுக்கு கிடச்சிருக்கா? சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வெக்கேஷன் போயிருக்கீங்களா? ஒரு எக்ஸைட்டான பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்களா? அதுக்கு உங்களுக்கு கிஃப்ட்டு கிடச்சிருக்கும். சின்ன வயசில் பைக்கு, டாய்ஸு, பெட்டு இது மாதிரி வச்சுருந்துருப்பீங்க. அண்ட் உங்களுக்கு தேவையான கிளாத்ஸ் கிடச்சிருக்கும், அது உங்களுக்கு ஃபிட்டான சைஸில் கிடச்சிருக்கும். சின்ன வயசில் மூவி போயிருப்பீங்க, விளையாடி இருப்பீங்க, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ப்ளே பண்ணியிருப்பீங்க, ஒரு ஹாபி பர்சியூ பண்ணியிருப்பீங்க. அண்ட் உங்களுக்கு தேவையான மெடிக்கல் எமர்ஜென்சின்னும் போது நீங்கள் டாக்டரை வந்து பார்த்துருப்பீங்க, டென்டிஸ்ட்டை பார்த்துருக்கலாம். சின்ன வயசில் ஒரு காரில் வந்து ட்ராவல் பண்ணியிருந்துருக்கலாம், டெலிவிஷன் இருந்திருக்கும், ஃபோன் கால் பண்ணியிருக்கலாம், லைட் யூஸ் பண்ணியிருக்கீங்க, எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணியிருக்கீங்க, வாட்டர் யூஸ் பண்ணியிருக்கீங்க. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருமா அப்படின்னு யோசிப்போம். கண்டிப்பாக இது எல்லாமே பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ நான் சொன்ன இந்த லிஸ்ட்டை எல்லாத்தையுமே எழுதிட்டு உங்களுக்கு இதெல்லாம் கிடச்சிருந்ததுன்னா அதை படித்து yes thank you thank you thank you அப்படின்னு சொல்லிட்டு லவுடாக 3 தடவை சொல்லுங்கள். இதை நீங்கள் டெய்லியுமே எடுத்து ரீட் பண்ணிவிட்டு thank you சொல்ல பழகுங்க. இதை வந்து நீங்கள் டெய்லி எழுதணும் அப்படின்றது அவசியம் இல்லை. கிராட்டிடியூட் அப்படின்றத நீங்கள் டெய்லி எழுதணும். இந்த பேசிக் நீட்ஸை நீங்கள் இப்போ பார்த்துட்டு thank you தேங்க்யூன்னு 3 தடவை சொல்லுங்கள். சொல்லும்போது யூனிவர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அனுப்புறீங்க. ஒரு இம்பார்ட்டண்ட்டான மணி மேஜிக் ப்ராக்டிஸை வந்து நான் சொல்கிறேன். இதை வந்து டாலர் பில் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பேப்பரில் thank you for all the money I have been given throughout my life அப்படின்றத எழுதிக்குங்க. அகைன் சொல்கிறேன், thank you for all the money I have been given throughout my life அப்படின்றத எழுதிக்குங்க. நான் அதை டிஸ்கிரிப்ஷன்லேயுமே போர்டில் வந்து மென்ஷன் பண்ணுறேன்.
இதை வந்து ஒரு பேப்பரில் எழுதிட்டு உங்கள் வேலெட்லேயோ பர்ஸ்லேயோ இல்லை பேக்கெட்லேயோ வச்சுக்கோங்க. மேபி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க, இல்லை ஒர்க் போவீங்க அப்படின்னும் போது நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் பேக்கில் கூட வச்சுக்கோங்க. பட் இதை வந்து ஒரு 3 டைம்ஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். மார்னிங் ஒரு டைம், ஆஃப்டர்நூன் அண்ட் தூங்குற போகிறதுக்கு முன்னாடி. இதை நான் ஒரு மினிமம் சொல்கிறேன். உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இது பார்க்குறனால எப்படி உங்கள் லைஃப்பில் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கண்டிப்பாகவே இருக்கும். Thank you அப்படின்ற வார்த்தை எல்லாத்தையுமே மாற்றும். நீங்கள் நம்பி இதை பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப் வந்து நல்ல சேஞ்சஸ் கண்டிப்பாக மாறும். இதை நம்ம டெய்லி பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து உங்கள் லைஃப்பில் அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் வரலாம். பல நாள் கிடைக்காத கேஷ் கிடைக்கலாம், இல்லை உங்கள் கிளைண்ட்ஸ்லேருந்து கிடைக்காத செக்ஸ் கிடைக்கும், டிஸ்கவுண்ட் கிடைக்கலாம். ஒரு கடைக்கு போகிறீங்க அப்படின்னும் போது அதோட காஸ்ட் வந்து டிக்ரீஸ் ஆகலாம். ஒரு மெட்டீரியல் திங்ஸ் வந்து வாங்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன லைஃப்பில் வந்து ஒரு மேஜிக் நடக்க ஆரம்பிக்கும். இந்த மேஜிக் டாலர் பில்லை வந்து நீங்கள் எந்த இடத்துல அதிகமாக பார்க்குறீங்களோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னும் போது ஒரு பேப்பரில் எழுதி உங்கள் கண்ணில் படுற மாதிரி அந்த வேர்டை வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக அதை நம்ம பார்க்குறோம் அப்படின்றது தான் இம்பார்ட்டன்ட். இந்த மணி மேனிஃபெஸ்டேஷனில் இன்னுமே நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. நீங்கள் பர்சனலாக அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதுக்காக டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் கோர்ஸில் ஜாயின் பண்ணி நீங்கள் அதை பற்றி ஃபுல்லாமே தெரிஞ்சுக்கலாம். என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா WhatsApp பண்ணுங்கள். ஸோ இந்த ஈர்ப்பு விதியை நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்றத நம்ம இது வரைக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த ஈர்ப்பு விதியை பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலுமே எனக்கு WhatsApp பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ இந்த நன்றி எழுதுறதையோ இல்லை இந்த மேஜிக் டாலர் பில்லையோ ஒரு டு லிஸ்ட் மாதிரி பண்ணாதீங்க. ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக நம்மளுக்கு கிடைக்கும் வேணும் அப்படின்றத நீங்கள் நம்பி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே உங்கள் லைஃப்பில் ஒரு மேஜிக் நடக்கும். Thank you.